சித்திரை 2025 ராசி பலன் முழு ஜோதிட கணிப்பு. ஏப்ரல் 14 2025 முதல் மே 14 2025 வரை. மேஷம் ஏரிஸ். வெற்றி தரும் தொடக்கம். புதிய வேலை, நிதி விருத்தி, வீட்டில் சந்தோஷ சூழ்நிலை. சூரியன் உங்கள் லக்னத்தில் பிரவேசிப்பதால் சக்தி கூடும். சுபநாள் ஏப்ரல் 14 1920 28. கவனிக்க வேண்டியது, சுய உணர்வுடன் பழகுங்கள், அகங்காரம் கூடாது. ரிஷபம் தாருஸ். மனநிலை நிம்மதி, பிளவுகள் சரியாகும். சந்திரன் மற்றும் சுக்கிரனின் அனுகூல நிலை குடும்பத்தில் நெருக்கத்தை தரும். மனதுக்குள் இருந்த சந்தேகம் நீங்கும். சுபநாள் ஏப்ரல் 18 1922 30. கவனிக்க வேண்டியது, உடல் நலம் பாழ்படாதவாறு பராமரிக்கவும். மிதுனம் ஜெமினி. வேலை வியாபாரம் சூப்பர் வளர்ச்சி. புதிய source of income, side hustle லாபம் தரும். கணித பிழை தவிர்க்கவும். சுபநாள் ஏப்ரல் 15 1921 27. கவனிக்க வேண்டியது, உறவுகளில் சற்று பொறுமை தேவை. கடகம் கேன்சர். சவால் மற்றும் சோதனைகள். பணியிடம் மாற்றம், மன அழுத்தம் அதிகம். ஆனாலும் கடைசி வாரத்தில் சூழ்நிலை ஒழுங்காகும். சுபநாள் ஏப்ரல் 16 2019 26. கவனிக்க வேண்டியது, உடல் நலமே முதலீடு, ஓய்வுக்கான நேரம் தேடுங்கள். சிம்மம் லியோ. புதியதாய் ஏதாவது நிச்சயமாக. சங்கடங்களில் இருந்து வெளிவர வாய்ப்பு. பிள்ளை தொடர்பான சுபசமாசாரம். சுபநாள் ஏப்ரல் 17 1923 25. கவனிக்க வேண்டியது, முதலீடுகள் யாரோ சொன்னதைக் கேட்டு போடாதீர்கள். கன்னி வர்கோ. உண்மையான வளர்ச்சி ஆரம்பம். அரசு வேலைவாய்ப்பு, ப்ரொமோஷன்ஸ், அப்ரிஷியேஷன், அடுத்த நிலைக்கு செல்லும் காலம். சுபநாள் ஏப்ரல் 14 1920 29. கவனிக்க வேண்டியது, உறவுகளில் சின்ன முரண்பாடுகள் தேவை. துலாம் லிப்ரா. காதல், திருமணம், குடும்பம் எல்லாம் சாதகமாகும். சந்தோஷ வார்த்தைகள், பாசமும் நம்பிக்கையும் மேலோங்கும். சுபநாள் ஏப்ரல் 18 1924 28. கவனிக்க வேண்டியது, பழைய புண்பாட்டு பேச வேண்டாம்.
விருச்சிகம் ஸ்கோர்பியோ. புதிய முயற்சிக்கு காத்திருந்த நேரம் இது. உற்சாகம் அதிகம், புதிய திட்டங்களுக்கு நேரம் சாதகமானது. சுபநாள் ஏப்ரல் 15 2019 30. கவனிக்க வேண்டியது, மூட நம்பிக்கைகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். தனுசு சகிட்டரியஸ். திறமையை நிரூபிக்கும் மாதம். கல்வி, வேலை, வீடு எல்லாமே முன்னேற்றம் தரும். சுபநாள் ஏப்ரல் 16 1922 27. கவனிக்க வேண்டியது, வீணான செலவுகள் தவிர்க்கவும். மகரம் கேப்ரிகார்ன். திடீர் சவால்கள், மனதிறன் தேவை. பணியிலும் குடும்பத்திலும் தடைகள், ஆனாலும் நிலைத்த மனத்துடன் கடக்க முடியும். சுபநாள் ஏப்ரல் 17 1921 25. கவனிக்க வேண்டியது, சண்டைகளை தவிருங்கள். கும்பம் ஆக்வரியஸ். அதிர்ச்சி தரும் முடிவுகள், அதிலேதான் மேன்மை. திடீர் பயணங்கள், புது வாய்ப்புகள். உங்களை நம்புங்கள், ஏதாவது கிளிக் ஆகும். சுபநாள் ஏப்ரல் 20 1923 26. கவனிக்க வேண்டியது, பதட்டம் இல்லாமல் பேசுங்கள். மீனம் பிசிஸ். பிரகாசிக்கும் மாதம். பணவரவு அதிகம், குடும்பத்தில் சந்தோஷம். சிலருக்கு பொது வாகனம், வீடு அல்லது திடீர் லாபம். சுபநாள் ஏப்ரல் 14 2018 29. கவனிக்க வேண்டியது, ஹெல்த் செக்கப் செய்ய மறக்காதீர்கள். உண்மையான மாற்றங்கள், சோதனைகள், அதிர்ஷ்டங்கள் எல்லாம் இந்த சித்திரை மாதத்தில் உங்களை வடிவமைக்கும். சீரான நடையோடு செயல்படுங்கள். ஜெயம் உங்களதே.